Hi friends, good evening. தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் வடவள்ளி கிளையின் காலண்டர் தற்போது வெளியாகியுள்ளது. வருஷம் வருஷம் மீட்டிங் போட்டு காலண்டர் கொடுப்பாங்க. கொரோனா டைம், ஒமைக்ரான் பரவல் அப்படிங்கிறதுனால மீட்டிங் இல்லாமல் வந்தே கொடுத்துட்டு போயிட்டாங்க. காலண்டரை இப்போது பார்க்க போகிறீங்க, பாருங்கள். இதான் தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் வடவள்ளி கிளையின் நாள்காட்டி. தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் கோவை மாவட்ட தலைவர் SM என்ற பி முருகன் அண்ணாச்சி அவர்கள் தலைமையிலும் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் டி ராஜசிங் அவர்களும் மாவட்ட பொருளாளர் வெனிஸ் அவர்களின் தலைமையிலும் வடவள்ளி கிளை, நாங்கள் இருப்பது வடவள்ளி கிளை, சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. வடவள்ளி கிளையின் தலைவர் அண்ணாச்சி ஏ சுந்தரபாண்டியன் அவர்கள், செயலாளர் SM என்ற பி முருகன் அவர்கள், பொருளாளர் YAC Sekar மற்றும் வடவள்ளி கிளை நிர்வாகிகள் பலரும் இணைந்து வடவள்ளி கிளையை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றனர். உறுப்பினர்களும் அதற்கு தகுந்தவாறு நடந்து கொண்டு வடவள்ளி கிளையை இன்னும் மென்மேலும் வளர்ச்சியடைய செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வடவள்ளி கிளையின் தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் வடவள்ளி கிளையின் செய்தி தொடர்பாளராக இருப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னால் முடிந்த அளவு தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் வடவள்ளி கிளையின் உறுப்பினர்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறேன். கார்ப்பரேஷன் லைசன்ஸ், ஃபுட் லைசன்ஸ் அதை எடுப்பதற்கு என்னால் முடிந்த அளவு உதவி செய்து கொண்டிருக்கிறேன். தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் கோவை மாவட்டத்தில் ஒரு பெருமையான பெரும் வளர்ச்சிக்குள்ளான சங்கமாக இருக்கிறது. அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். இதன் நிறுவன தலைவர் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, சேவா ரத்னா டாக்டர் MR Murugan அண்ணாச்சி அவர்கள்தான் நிறுவனர். இப்போது SM என்ற பி முருகன் அவர்கள் தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனை மீண்டும் மீண்டும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.